மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் என்ன டிஸ்ட்ராக்ஷன் ஆகுங்கிறத பார்த்துட்டு வரேங்க. அவ்வகையில் இந்த பதிவை எதுக்காகனா, இது இதெல்லாம் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு விஷயமாக ராசியில் சனி, இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கிற சனியை தான் நம்ம வந்து ஜென்ம சனின்னு சொல்கிறோம். ராசியிலே இவர் வந்து சனி வக்கரம் இருக்கிறார். அதே நேரத்தில் உடம்பு டயர்டாகிறது, கை கால் வலி வர்றது, மந்தத்தன்மை ஏற்படுறது. நீங்கள் பண்ணவே இல்லையாமே, இந்த இந்த க இந்த கம்பெனியில் அந்த வழக்கு ஒன்றும் அந்த ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணவே இல்லையாமே, அதாமே இதாமேன்ட்டு உங்களுக்கு ஒரே சட்ட ரீதியான டென்ஷன். ஆனால் பிரச்சனை என்னென்னா, நான் பார்த்துக்கிறேன்ட்டு சொல்லி கம்பெனி மேலே தப்பு கிடையாது, நீங்கள் இனிமேல் இப்போ கட்ட மாட்டீங்கன்னு அதுக்கு தெரிஞ்சு போய் பிடிச்சிருச்சு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, don't play with December முப்பத்தொன்னுக்குள்ளே உங்களுக்கு என்ன டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும் என்றால், உங்களுக்கு சட்ட ரீதியான லீகலான பழைய உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் என்ன டிஸ்ட்ராக்ஷன் ஆகுங்கிறத பார்த்துட்டு வரேங்க. அவ்வகையில் இந்த பதிவை எதுக்காகனா, இது இதெல்லாம் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறதுக்காக. இப்போது ஃபஸ்ட்டு விஷயமாக ராசியில் சனி, இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கிற சனியை தான் நம்ம வந்து ஜென்ம சனின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஜென்ம சனி வக்கரம் பெற்றிருக்காருங்க. ஜென்ம சனி வக்கரம் பெற்றிருக்காரு. பொதுவாகவே இந்த கல்லுண்ட குரங்குன்னெலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி இந்த சனி ஜென்ரலாக வந்தாலே பிரச்சனை, அதில் அவர் வந்து வக்கரம் பெறுவது இன்னும் பிரச்சனையிலையும் பிரச்சனை. அப்போது இந்த வ வக்கரம் பெற்ற ஜென்ம சனி என்ன செய்வார் என்றால், தீய வழக்கங்களுக்கு உள்ளாக்குவார். மீனராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாராவது வந்து கெட்ட பழக்கங்கள் வச்சுருந்தீங்க, இப்போ தான் சார் விட்டுட்டேன், ஒரு ஒரு வருஷமாக நான் வந்து எந்த தீய பழக்கமும் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னா, மீண்டும் தீய பழக்கத்தை தொடுவதற்கான இரநூறு பர்சன்ட் வாய்ப்புகள் மிக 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 அதிகம். இந்த டிசம்பர் முப்பத்தொன்று வரை இந்த அஷ்டம சனி, யார் இந்த ஜென்ம சனி வக்கரம் பெறும் பொழுது அடிக்ஷன் ஆகக்கூடிய எண்ணங்கள் வரும். புத்திசாலிகள் இந்த நேரத்தில் தன்னை ஒர்க்கஹாலிக்காக மாற்றிக்கொள்வார்கள், மற்றவர்கள் ஆல்கஹாலிக்காக மாற்றிக்கொள்வார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். புத்திசாலிகள் ஒர்க்கஹாலிக்காக மாற்றிக்கொள்வார்கள். ஒர்க்கில் ரொம்ப எப்போ பார்த்தாலும் ஒர்க்கு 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 ஒர்க்குன்னு இருந்துட்டீங்கன்னா இந்த தோஷம் சரியாகிவிடும். இது வந்து ஒரு ப்ராப்ளம் தான். அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணணும்? ஒர்க்கஹாலிக்காக மாறிடணும். அதுதான் அதுக்குரிய ஒரே சொல்யூஷன். ராசியிலே இவர் வந்து சனி வக்கரம் இருக்கிறார். அதே நேரத்தில் உடம்பு டயர்டாகிறது, கை கால் வலி வர்றது, மந்தத்தன்மை ஏற்படுறது, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சனி தான். ராசியிலே இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் எல்லா விதமான தவறு பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறார். அதே நேரத்தில் நான்காம் இடத்துல இதுதான் வந்து பெரிய டிஸ்ட்ராக்ஷனுக்கான முதல் காரணம். அடுத்து பன்னிரெண்டாம் இடத்து ராகு. பன்னிரெண்டு அப்போது சனி வக்கரம் பெறுவதால் வேற யாருக்கு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன் சார், நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன், முன்ன மாதிரி என்னால் ஓட்ட முடியல சார், என்னன்னே தெரில, டன் நடுவில் நடுவில் ஃபெட்டப் ஆகுது.
நடுவில் நடுவில் டயர்டாயிடுறேன். ஏதாவது ஒன்று முன்னமெல்லாம் வந்து உடம்பு ஒத்துழைக்கும், இப்போ மத்தியானம் ஏதாவது சிம்பிளாக ஏதாவது ஒரு கூழ் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா கூட மத்தியானம் ரொம்ப தூக்கமாக வருது சார், முன்ன மாதிரி ஓட்ட முடியல, அப்படியே அசந்து படுத்துக்கிறேன். இதெல்லாம் ஏற்படும். காரணம் என்னவென்றால் ராசியில் இருக்கின்ற சனி பகவான் செய்கின்ற பணி தூங்காதவர்களை கூட தூங்க வைக்கும். இந்த ராசியில் இருக்கிற சனி பகவான் என்ன பண்ணுவா, ரொம்ப டயர்டாகும். பாடி சைக்கிளை மாற்றும்னு வச்சுக்கோங்களேன். பாடி சைக்கிளை மாற்றும். இப்போ நீங்கள் டெய்லி ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு படுக்கிற ஆள், உங்களை ராத்திரி ஒரு ரெண்டு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் உட்கார வச்சு படுக்க வைக்கும். இந்த சனிப்படுத்தும் பாடு. காரணம் உங்கள் ஸ்லீப்பை ரெகுலரைஸ் பண்ணாது, உங்கள் ஒர்க்கை ரெகுலரைஸ் பண்ணாது, சாப்பாடு கொண்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்றோம். Total distraction. இதனால் என்ன ஏற்படுகிறது என்றால் நீங்கள் ரொம்ப வீக்னஸ் ஆகிடுறீங்க. ஒரு மனிதனுடைய தூக்கத்தையும் ஒரு மனிதனுடைய பசி சாப்பாடு போன்றவற்றை எல்லாத்தையும் டிஸ்ட்ராக்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து வீக்னஸ் ஆகிடுறான். இதுதான் அதனுடைய பலன்கள். இப்போது ராசியில் இருக்கின்ற சனி பகவான். ஸோ பன்னிரெண்டாம் இடத்து ராகு அதுக்கு அடுத்த வருகின்ற பிரச்சனை. இந்த பன்னிரெண்டாம் இடத்து ராகு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் தான் வந்து சட்ட ரீதியான பிரச்சனைகளை உண்டாக்குகிறார். சட்ட ரீதியான பிரச்சனை. பன்னிரெண்டாம் இடத்து ராகு என்ன பண்ண, பழைய கேஸ் எல்லாம் தோண்டி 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 பிரச்சனைகளை கொடுக்குறார். பழைய கேஸ் எதெல்லாம் இதெல்லாம் இப்போ விட்டு போன கேஸு, பழைய கேஸு என்பதெல்லாம் எடுத்து வச்சு எடுத்து வச்சு எடுத்து வச்சு இன்றைக்கு நாள் பிரச்சனையாக உருவாக்குகிறார். அது இது இப்போ அந்த செட்டில்மெண்ட் நீங்கள் ஒன்றும் கொடுக்கவே இல்லையாமே, இதை வந்து நீங்கள் பண்ணவே இல்லையாமே, இந்த இந்த க இந்த கம்பெனியில் அந்த வழக்கு ஒன்றும் அந்த ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணவே இல்லையாமே, அதாமே இதாமேன்ட்டு உங்களுக்கு ஒரே சட்ட ரீதியான டென்ஷன்ஸை கொடுப்பார். இது எல்லாமே சால்வ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் தான். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் நீங்கள் அதை சால்வ் இது பண்ணாததுனால தான், அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காதனால வந்த விளைவு. எத்தனையோ பேர் நண்பர்களே, இந்த இன்கம் டேக்ஸ் விஷயங்களெல்லாம் நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். நல்லா கம்பெனி போயிட்டுருக்கோம், இந்த ஒரு டேக்ஸை கட்டி தொலைய வேண்டியதானே அப்படின்னா அங்கே பண்ண மாட்டாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு கட்டத்தில் அது பெருசாக வந்து நிற்கும் போது தான் அதனுடைய அது அந்த மாதிரி நேரம் இது. ஸோ மீனராசிக்காரர்கள் மாதம் மாதம் நீங்கள் டேக்ஸ் மட்டும் டேக்ஸு ப்ளஸ் ஜிஎஸ்டிலாம் கரெக்டாக பே பண்ணிவிடுங்க. ஆர் அதர்வைஸ் இந்த டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள்ளே அது பெரிய த்ரெட்டாக மாறி வந்து நிற்கும். பெரிய த்ரெட்டாக மாறி வந்து நிற்கும். அது வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு டோட்டலாக கம்பெனியை மூடக்கூடிய சுச்சுவேஷன் ஆயிரும், பிஸ்னஸே க்ளோஸ் ஆகிடும். காரணம் என்னவென்றால் உங்களுடைய ஜிஎஸ்டியை பிடுங்கிடுவாங்க. காரணம் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருப்பது தான். ராசியில் இருக்கக்கூடிய சனி ஒரு பக்கம்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஒரு பக்கம். இந்த சனி என்ன பண்ணுவார்னா உங்களை ஆடிட்டர்கிட்ட கொடுக்கணும் சார், ஃபைல் பண்ணணும், இன்கம் டேக்ஸ் பண்ணணும், அதை பண்ணவே விட மாட்டார். அல்லது கம்பெனி எம்ப்ளாயிஸ், நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன் சார், எனக்கு என்ன சார் ஆகும் அப்படின்னா தயவுசெய்து மந்த்லி மந்த்லி சேலரி ஸ்லிப்பில் டேக்ஸேஷன் போனால் விட்டுருங்க, அவனே டேக்ஸ் பிடிச்சிட்டு போட்டோம். உங்கள் சேலரி எவ்வளோன்னு தெரியும், உங்கள் கம்பெனியில் இன்கம் டேக்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எவ்வளோ டேக்ஸ் பிடிக்கணும்னு, அவங்களே பிடிச்சிப்பாங்க. நம்ம பெரிய புத்திசாலியாக என்ன பண்ணுறோம், எழுதி கொடுத்துருவோம். சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன் கண்ணால், நான் மந்த் இயர் எண்டில் நான் வந்து டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறேன், நான் பார்த்துக்கிறேன்னு எழுதி கொடுத்துருவாங்க. இயர் எண்டில் என்ன பண்ணுவாங்க, அவங்க பிளான் பண்ண மாதிரி ஏதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு காட்ட முடியாது. அப்போ டோட்டலாக என்ன பண்ணிவிடுவாங்க, பிப்ரவரி மார்ச் ரெண்டு மாதம் சம்பளமே வராது, அவ்வளோதான், எல்லாம் நின்று போயிடும். காரணம் என்னென்னா அந்த ரெண்டு மாதம் சம்பளமும் அப்படியே டேக்ஸுக்கு போயிடும், முடிஞ்சு போச்சு. அந்த ரெண்டு மாதமும் என்ன பண்ணுறது, வாடகை கூட கட்ட வழி இல்லாமல் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா எல்லா காசும் போயிடுச்சு, டேக்ஸுக்கு போயிடுச்சு. இதை நீங்கள் மாதம் மாதம் ஐயாயிரம் ஐயாயிரமாக கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு டென்ஷனே கிடையாது. ஆனால் பிரச்சனை என்னென்னா, நான் பார்த்துக்கிறேன்ட்டு சொல்லி கம்பெனி மேலே தப்பு கிடையாது, நீங்கள் இனிமேல் இப்போ கட்ட மாட்டீங்கன்னு அதுக்கு தெரிஞ்சு போய் பிடிச்சிருச்சு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, don't play with உங்களுடைய credit card, G S T, income tax இதெல்லாம் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பே பண்ணால் தான் நீங்கள் ஒரு நேர்மையான ஒரு குடிமகன். இது நீங்கள் பண்ணாத போது இது இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு உங்களுக்கு ஆபத்து. இவ்வளோ வருமானத்தை என்ன பண்ணீங்கிற ஆபத்து. So you need be most most careful. இந்த யார் மீனராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். என்ன உறுதியாக இருக்க வேண்டும்? உங்களுடைய பழைய கேஸ் எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணுறதுல ரொம்ப உறுதியாக இருக்கணும். பழைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுல ரொம்ப உறுதியாக இருக்கணும். பன்னிரெண்டாம் இடத்து ராகு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது கேஸுக்கு இல்லை மாட்டியிருப்பாங்க, அடித்தடி பிரச்சனை ஏதாவது ஒரு கேஸ் அப்படின்னா சுமூக ஒற்றுமைக்கு நீங்கள் நீங்களே சென்று சுமூக ஒற்றுமையை தேடிக்கொள்ளுங்கள். பன்னிரெண்டாம் இடத்து ராகு உங்களுக்கு இன்ஸ்டீட் ஆஃப் நம்ம வந்து இந்த பிரச்சனையை பெருசாக்கி லீகலாக கொண்டு போய் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்களே சரி பண்ணிக்கோங்க. என்ன சார் இங்கே வந்ததுலேருந்து எங்கள் எங்கள் லைஃப்பில் நடக்கிற மாதிரி சொல்லுங்கள் சார். உங்கள் லைஃப்பில் நடக்கிறது தான் சொல்கிறேன், இது உங்கள் லெவலுக்கு நீங்கள் பொருத்திக்கோங்க. சார் நான் சாதாரண ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி தான் சார் வச்சுருக்கேன், பக்கத்தில் இருக்கிற ஆப்ரேட்டர் என் கூட சண்டை போட்டுகிட்டே இருக்கார் சார், தேவையில்லாத பிரச்சனை. போன வருஷம் அவர் நான் அவர் மேலே ஒரு லெட்டர் கொடுத்துருந்தேன், அதை பற்றி இப்போ பரிசீலனை கூப்பிட்றாங்க சார். அதெல்லாம் ஒரு பரிசீலனை வேணாம், நீங்கள் பக்கத்தில் அவர் கூட பேச்சுவார்த்தையில் சரி பண்ணிக்கோங்க. எதையுமே சட்ட ரீதியாக அணுகாமல் எவ்வளோக்குள்ள அன்பின் ரீதியாக க்ளோஸ் பண்ண முடியுமோ க்ளோஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் தான் உங்கள் லைஃப்பில் வர டிஸ்ட்ராக்ஷன். டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே உங்களுக்கு என்ன டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும் என்றால் உங்களுக்கு சட்ட ரீதியான லீகலான பழைய கேஸெல்லாம் எடுத்து வச்சு பேசுவாங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராசி இந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி வக்கரம் பெற்ற சனி ஹெல்த்தை டிஸ்டர்ப் பண்ணுவார், உங்களை அடிக்ஷனுக்கு கொண்டு போவார். இது ரெண்டு இது ரெண்டு மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளுகின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.